வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில், அதாவது முக்கியமான விஷயமாக இருந்து வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு நல்லெண்ணெய் அல்லது தயிர் சாப்பிட்டுவிட்டு பயணம் செய்யுங்கள். பயணத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஆனால் அதே சமயம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி அனைத்து செயல்களையும் தாராளமாக செய்யலாம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது வருஷர்த்தௌ, மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது நவம்யாம் நவமி திதி, முப்பத்தி இரண்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி, இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி.
சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியாம் நவமி திதி. அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக சந்திர வம்சாவழிகளில், அதாவது சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியாம் நவமி திதி. சௌராதிமானக்காரர்களாக இருக்கக்கூடிய தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். சந்திரவம்சத்தில் வந்த சாந்திரமானக்காரர்களாகிய உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ புரட் அதாவது பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இருந்த இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, அதாவது இறந்தவர்கள் அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்தோமேயானால், அல்லது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இது நிச்சயம். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். வாசரம் குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம்.
முப்பத்தி ஓரு நாழிகை, அதாவது மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக ஆவணி மாதத்தில் மூலா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைத்து அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நாம் அனைவரும் நிச்சயமாக சந்திக்க நேரிடும் என்றும் அதில் சொல்லப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் மாலை ஏழு மணி மூன்று நிமிடம் வரை நவமி திதியாக இருக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் இன்று காலை முதல் மாலை இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் இரவு ஏழு மணி மூன்று நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து செயல்களையும் செய்யலாம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஆவணி மாதம் மூலம் நட்சத்திரம், ஆவணி மூலம். திருவையாறு தாகேஸ்வரர் கோவிலில் தெப்போத்சவம் கேதார விரதமானது ஆரம்பமாகிறது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி இருபது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.